வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஈரோடு புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இப்போ தொடங்கி நடந்துக்கிட்டு இருக்குது. சிக்கய்ய நாயக்கர் கல்லூரி மைதானத்தில் நடைபெறுது. ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சத்தியமங்கலம் ரோடு பஸ் வசதிகள்லாம் நல்லாவே இருக்குது. ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து ஆகஸ்ட் பன்னிரெண்டு வரையும் நடைபெறுது. அனைத்து நாட்களும் உண்டு. சனி ஞாயிறு விடுமுறை கிடையாது. காலைல பதினோரு மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரையும் இருக்கும். ஏற்கனவே ஒரு அறுபது ஸ்டால் போன பாகத்தில் பார்த்துட்டோம். இப்போ அறுபத்தி ஓராவது ஸ்டால்லேருந்து பார்ப்போம். காலச்சுவடு பப்ளிகேஷன்ஸ் Tamil இன் மிக முக்கியமான ஒரு பதிப்பகம். Tamil இலக்கியம், இந்திய மொழிகளில் உள்ள இலக்கியம், உலகளாவிய இலக்கியம் அத்தனையும் இருக்கக்கூடிய ஒரு இடம். எவ்வளோ காசு வச்சுருக்கீங்களோ அவ்வளோக்கு book வாங்கிட்டு வரலாம். உள்ளே போனாலே புத்தகங்கள் வாங்கணும்னு ஆசையாக இருக்கும். ஸோ இதில் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன்லாம் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை மாத இதழுக்கு. ஸோ யாராவது ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நம்ம சேனலுக்கு ஸ்பான்சர் பண்ணுங்கள். ஏன்னா காலச்சுவடு வந்துட்டு அதில் சப்ஸ்கிரிப்ஷன், book ரீடர் கிளப் அது நிறையா அதெல்லாம் வச்சுருக்காங்க. பட் அதெல்லாம் வந்துட்டு பண்ணணுன்னு ஆர்வம் இருக்குது. யாராவது ஸ்பான்சர் பண்ண விரும்புனீங்கன்னா பண்ணுங்கள். அடுத்து அவங்களுடைய புதிய வெளியீடுகள் இப்போ வந்தது மரங்களின் மறைவாழ்வு. இதெல்லாம் கோயம்புத்தூர் book ஃபேரில் இப்போ ரிலீஸ் பண்ணாங்க. எழுத்தென்னும் மாயக்கம்பளம், ராமாயணம் எத்தனை ராமாயணம், அமரநாயகன். ஸோ காலச்சுவடு பப்ளிகேஷன் கண்டிப்பாக இலக்கிய வாசகர்கள் அத்தனை பேரும் கொண்டாட வேண்டிய ஒரு ஸ்டால். இது பக்கத்தில் அடுத்தடுத்து ரொம்ப முக்கியமான ஸ்டால்ஸ் எல்லாம் இருக்குது இந்த வரிசையே. ஸோ உள்ளே நுழைஞ்சு லாஸ்ட் எண்டில் இதெல்லாம் இருக்குது அறுபதாவது ஸ்டால். அடுத்து பாருங்கள் அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு பப்ளிகேஷன் டிவிஷன். இவங்கெல்லாம் ஒரு சில ஊர்களில் தான் வருவாங்க. கவர்மெண்ட்டோடது. ஏன்னா publication division, national book trust, Sahitya Akademi, இவங்கெல்லாம் எல்லா மாவட்டத்துக்கும் வர மாட்டாங்க, செலக்டிவாக தான் வருவாங்க. வரும்போது வாங்கிக்கணும். சித்தன்னை வாசலை குறித்த ஒரு புத்தகம் நூற்றி நாற்பது ரூபா, நூற்றி எழுபது ரூபாய்க்கிட்ட. அடுத்தது மாதிரி ஜாதக கதைகள்னு ஒரு புத்தகம் வந்துச்சு. இங்கே உள்ளதெல்லாமே ஒரு மாதிரி வித்தியாசமாக ரேர் கலெக்ஷன்ஸாக இருக்கும். ஏன்னா அந்த ஜாதக கதைகள் வந்து நான் வாசிக்கலை, பட் இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், இந்த புத்திசம் ரிலேட்டடாக இருக்கும் அப்படின்னு. ஸோ இங்கே உள்ள புத்தகங்களை நீங்கள் ஏதாவது எனக்கு சஜஸ்ட் பண்ணுறதுனா அவசியம் நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்கள். ஸோ அதெல்லாம் ஒரு சூப்பரான ஸ்டால்னு சொல்லலாம். எல்லா ஊர்லேயும் கிடைக்காது. ஸோ ஈரோடு தேடி போய் நீங்கள் பார்க்கலாம். கூடுதலாக book வாங்கினீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாகவும் டிஸ்கவுண்ட் தருவாங்க. அடுத்ததாக புஸ்தகா டிஜிட்டல். ஆக்சுவலாக இப்போ அவங்க டிஜிட்டலே கிடையாது, ஃபுல்லாக புக்ஸில் இறங்கிட்டாங்க. இன்பாலோசியஸோட புத்தகங்கள், பட்டுக்கோட்டை பிரபாகர், கோட்டயம் புஷ்பநாத், இந்திரா சவுந்தரராஜன், அதே மாதிரி இங்கே பாருங்கள் பாக்கியம் ராமசாமி, கோமல் சுவாமிநாதன், தேவிபாலா, சிவசங்கரியோட புத்தகங்கள். இவங்க எல்லாரோட புத்தகங்களும் இங்கே கிடைக்கிது. ஏன்னா இதில் நிறைய பேரோட புத்தகங்கள் நமக்கு திருமகள் நிலையத்துலேயும் கிடைக்கும், இங்கேயும் கிடைக்கிது. இங்கே பாருங்கள் இந்திரா சவுந்தரராஜன் புத்தகங்கள்.
இதெல்லாமே நமக்கு திருமண நிலையத்துலையும் கிடைக்கிது, இங்கேயும் கிடைக்கிது. ஸோ இங்கே குறிப்பாக இன்பாலோசியஸோட புத்தகங்கள் வாங்கணும்னு நினச்சேன், மிஸ் பண்ணிட்டேன். இங்கேயும் இருக்குது, அருண் பதிப்பகத்துலையும் இருக்குது. நான் அதுவும் வீடியோவில் காட்டுறேன். அது என்னமோ இன்பாலோசியஸ் புத்தகம் மட்டும் ஒவ்வொரு வாட்டியும் நான் மிஸ் பண்ணிடுறேன், வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு. கோமல் சுவாமிநாதனுடைய புத்தகங்கள். இவரை பற்றி இவருடைய புத்தகங்கள் வாசிச்சிருந்தீங்கன்னா ஒரு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா இவர் அதிகம் கேள்விப்பட்ட பேர், பட் இன்னும் வாசித்ததில்லை. அதே போல் இவர் கோட்டயம் புஷ்பநாத், நல்ல பேய் கதையை விருப்பம்னா நீங்கள் வாசிக்கலாம். கோட்டயம் புஷ்பநாத்தோட புத்தகங்கள் அலையன்ஸ் பதிப்பதிலையும் கிடைக்கிது. ஸோ அதுவும் நான் காட்டுறேன் வீடியோவில். அவங்களோட ஸ்டால் போட்டிருக்காங்க. அடுத்து பாரதி புத்தகாலயம் ரொம்ப அவசியமாக போய் பார்க்க வேண்டியது. குறிப்பாக குழந்தைகளுக்கான புத்தகங்கள் ஏகப்பட்டது இருக்க இடம். இவங்க ஆயிஷா ரொம்ப முக்கியமானது, அனைத்து பெற்றோர்களும் அனைத்து ஆசிரியர்களும் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம். ஸோ இங்கே ஆயிஷா நடராஜன், சரிதா ஜோ, விலியன் அவங்களுடைய புத்தகங்கள், இந்த மாதிரி குழந்தைகள் கல்விக்காக ஏகப்பட்ட புத்தகங்கள் பாரதியில் இருக்குது. ஸோ பாரதி புத்தகாலயம் நீங்கள் போய் பார்க்கணும். இங்கே மொதல் நாளுங்கிறதுனால கொஞ்சம் மழை பெஞ்சு தார்ப்பாயெல்லாம் போட்டிருந்தாங்க. அப்புறம் நான் வரும்போது நிறையா அப்புறம் அடைக்க சொல்லிட்டாங்க. ஸோ இங்கே அவசியம் வந்து பாருங்கள். ஒரு பொருளாதார அடியால் ஒப்புதல் வாக்குமூலம் இங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆனிச்சு. சூப்பர் book அதெல்லாம். ஒரு நாடு ஏன் இன்னொரு நாடு கடன் கொடுக்குறதுங்கிறத பொறுத்தெல்லாம் நல்லா சொல்லியிருப்பாங்க. மயிலவனில் சும்மா சின்ன சின்ன புத்தகங்கள், இருபது ரூபா புத்தகங்கள் பாக்கெட்டில் வச்சு படிக்கிற மாதிரி எளிமையாக அந்த ஃபேக்ட்ஸ் எல்லாம் இருக்க மாதிரி அப்படி கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் செல்லர் ஸ்டால் தான். ஸோ நிறையா பதிப்போன்ற புத்தகங்கள் ஒரே இடமா இருக்கும். இப்போ தான் நிறையா ஸ்டால். முதல் நாள் போனால் அப்படி தான் நிறைய இடம் அடுக்கி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் இப்போ போகும்போது எல்லாமே அடுக்கி ஃபினிஷிங் ஆகி பக்கா வரும்னு நினைக்கிறேன். அடுத்து உப்கார் பிரகாசன் போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள். நமக்கு வழக்கமாக போட்டித் தேர்வுனா சக்தி புக்ஸ், டைகர் புக்ஸ், அப்புறம் ஆகாஷ் புக்ஸ் இவங்க தான் இருப்பாங்க. அவங்களும் இங்கே ஈரோட்டில் ஸ்டால் போட்டிருக்காங்க. இது ஒரு நார்த் இந்தியன் பப்ளிகேஷன் மாதிரி இருந்துச்சு. இவங்களை நான் இங்கே தான் பார்க்குறேன். ஸோ இவங்களாம் எல்லா ஊருக்கும் வரமாட்டாங்க. ஸோ இது நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வழக்கமான புத்தகங்கள்ல வித்தியாசமானது வாங்கணும் அப்படின்னா. பட் டிஎன்பிஎஸ்சி இருக்காது. ஏன்னா இது எல்லாமே அந்த central government focused, S S C, U G C அப்படி தான் இருக்குது. டிஎன்பிஎஸ்சி இருந்த மாதிரி எனக்கு தெரியல. அடுத்து வானவில் புத்தகாலயம், சிக்ஸ்த் சென்ஸ் வானவில் ரெண்டுமே ஒரே தான். இங்கே எழுத்தாளர் முகில், அப்புறம் கோபிநாத் அவங்களுடைய புத்தகங்கள்லாம் கிடைக்கும். அதே போல் குகன் எழுதிய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், சிக்மண்ட் ஃப்ராய்டை பற்றி ஒரு புத்தகம். இதெல்லாம் ரொம்ப எளிமையாக இருக்கும் வாசிக்க, நல்லாவும் இருக்கும். அதே போல் எஸ்எல்வி மூர்த்தி எழுதிய லீ குவான் கியூ. ஸோ ரொம்ப எளிமையாக வரலாற்று நூல்கள் வாசிக்கிறதுக்கு நீங்கள் முகிலோட புத்தகங்கள் நல்லாவே ட்ரை பண்ணலாம்.
அடுத்தது யாவரும் பப்ளிகேஷன், ரொம்ப முக்கியமான ஒரு பப்ளிகேஷன். இப்போ தான் இவங்களுடைய கூத்தொன்று கூடிற்று லக்ஷ்மிகர் எழுதின புத்தகம் யுவ புரஸ்கார் விருது வாங்கியிருக்கு. ஸோ அதுவும் இருக்குது. இப்போ ஹாட் சேலாக அதான் நிறையா போயிட்டுருக்கு யாவரும்ல. இங்கே பாருங்க இருக்குது, கூத்தொன்று கூடிற்று மற்றும் பிற கதைகள், லட்சுமிகர் எழுதியது. இந்த வருடம் யுவ புரஸ்கார் விருது வாங்கியிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறையா நல்ல நல்ல புத்தகங்கள் யாவரும்ல இருக்குது. நான் வந்து ஒன்று தான் சொல்லியிருக்கேன், பட் அது போகவும் நிறையா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஊர் புத்தக திருவிழா குறித்த தகவல் நண்பர்கள்ட்டையும் கொண்டு அவசியம் கொண்டு போய் சேருங்க. ஏன்னா நடக்கிறதே தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க, வந்து பாருங்கள், நல்லா இருக்குது அரேஞ்ச் பண்ணலாம். அடுத்த புது புனல் இப்போ தான் அடுக்கி வச்சுருக்காங்க. பட் ஒரு முக்கியமான ஸ்டால், நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா ரஷ்ய இலக்கியம் மட்டும் இல்லாமல் பிற மொழி இலக்கியங்களோட மொழிபெயர்ப்பு இங்கே இருக்கும். ஓ ஹென்றி கதைகள், மார்க் டுவைன், இந்த மாதிரி நம்ம அமெரிக்கன் லிட்ரேச்சர் நிறைய இது நம்ம கேள்விப்படாதெல்லாம் இருக்கும். கூப்பாராவோட மொழிபெயர்ப்பு, கூப்பாரோட புத்தகங்கள், கானாசுவோட புத்தகங்கள் அதெல்லாமே இங்கே கிடைக்கிது. ஸோ புதுப்புனல் அவசியம் விசிட் பண்ணுங்கள். அடுத்து சத்யா பொறுத்தவரையும் கிழக்கு பதிப்பகம் எப்படி இருக்குமோ அதே தீமில் தான் இருக்கும். நான் ஃபிக்ஷன் அண்டு கொஞ்சம் ஃபிக்ஷன் புக்ஸ் இருக்கும். ஸோ நான் ஃபிக்ஷன் தான் பிரதானமாக இருக்குது. வள்ளி பதிப்பகம் நிறையா இப்போ தான் அரேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. மழைக்காக கொஞ்சம் ஷீட் போட்டு கவர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இங்கே நிறையா மீனாட்சி புக் ஸ்டால் ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி ஒரே இடத்துல எல்லா புத்தகமும் வாங்கிக்கலாம். ரமணிச்சந்திரன் புத்தகங்கள்லாம் இருக்குது, என்னுடைய ஃபேவரட்னு சொல்லலாம் ரமணிச்சந்திரனை. அடுத்த வம்சி புக்ஸ், பவா செல்லத்துரை அவர்களுடைய பதிப்பகம். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு தாமிரபரணியில் கொல்லப்படாதவர்கள், மாரி செல்வராஜுடைய புத்தகங்கள். அதே போல் மூன்றாம் பிறை மம்முட்டியோட புத்தகம், ராம் தங்கம் அவர்கள் எழுதிய புத்தகம். ஏன்னா ராம் தங்கத்தோட திருக்கார்த்தியல் அதுவும் யுவ புரஸ்கார் விருது பெற்ற ஒரு நூல் தான் அவருடைய புத்தகம். குறிப்பாக கேவி சைலஜாவோட மொழிபெயர்ப்புகள் அதெல்லாமே இங்கே இருக்குது. இங்கே ஏன்னா வந்துட்டு கேஆர் மீராவோட ஒரு புத்தகம் இங்கே இருக்குது. ஏன்னா வழக்கமாக கேஆர் மீராவோட புத்தகங்கள் எதிர் வெளியீட்டில் தான் இருக்கும். இங்கே சூர்பனகை அப்படின்னு ஒரு புத்தகம் மட்டும் கேஆர் மீராவோட புத்தகம் கேவி சைலஜா மொழிபெயர்த்தது இங்கே இருக்குது. ஏன்னா வழக்கமாக கேஆர் மீரா புத்தகம் வந்துட்டு மோ செந்தில்குமார் மொழிபெயர்ப்பார், எதிர் வெளியீட்டில் இருக்கும். இங்கே ஒரு புத்தகம் மட்டும் இருக்குது. ஸோ வம்சி அவசியம் வந்து பாருங்கள். இங்கே வம்சிலேருந்து நம்ம நிறையா புக்கு படிச்சிருக்கோம். கிகோர் வாச்சிருக்கோம், seven point eight three hertz, மூன்றாம் பிறை, இதெல்லாம் நல்ல நல்ல புத்தகங்கள். நீங்கள் அவசியம் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஸ்பைடர் புக்ஸ் சில்ட்ரன்ஸ்க்கானது, இங்கிலீஷ் புக்கில் சில்ட்ரன்ஸ்க்கானது மேப்பு, கலரிங் புக்கெல்லாம் இதுவும் இருக்குது. ஆப்பிள் ஆப்பிள் புக்ஸும் அதே மாதிரி தான். அடுத்து பாருங்கள், அலையன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஸ்டால். மழைக்காக கவர் போட்டிருந்தாலும் அப்புறம் நான் போகவும் எடுத்து காமிச்சார். சோவோட புத்தகங்கள் அனைத்தும் இங்கே இருக்குது.
சோவோட புத்தகங்கள், தேவனுடைய புத்தகங்கள், அதே மாதிரி கோட்டயம் புஷ்பநாத், ராக்கி ரங்கராஜன், புது வரவா கிரேசி மோகனுடைய அவ்வளோ புத்தகங்கள் வந்திருக்குது. கவர் பிரிச்சுட்டு காமிச்சார் இவர். அதே மாதிரி ராமாயணமும் மகாபாரதம் சோ எழுதுனது. ஏன்னா ராஜாஜி எழுதுனது நமக்கு வந்து வானதி பதிப்பகத்தில் கிடைக்குது. சோ எழுதுனது இங்கே இருக்குது, அலையன்ஸில் இருக்குது. இது கூட இப்போ தான் முதல் முறை பார்க்க பார்க்குறேன், வாங்கி பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருக்குது. கவர் தூக்கிட்டு காமிச்சாங்க. இதெல்லாமே நமக்கு ராக்கி ரங்கராஜன், கோட்டயம் புஷ்பநாத். ராக்கி ரங்கராஜன் இங்கே மட்டும்தான் கிடைக்கும். நல்லா திகிலாக இருக்கும், கதையெல்லாம் விறுவிறுப்பாக இருக்கும். கோட்டயம் புஷ்பநாத் இங்கேயும் இருக்குது, புஸ்தகாலயம் இருக்குது. இங்கே எங்கே உங்களுக்கு அந்த book குவாலிட்டி, ரேட் இதெல்லாம் கம்பேர் பண்ணி வாங்கிக்கலாம். அதே போல் எண்டேமுரி வீரேந்திரநாத் ரொம்ப முக்கியமான ஒரு விறுவிறுப்பான எழுத்தாளர். அது இங்கே தான் கிடைக்கிது. எண்டேமுரி வீரேந்திரநாத் அலையன்ஸில் மட்டும்தான் கிடைக்கும். இவருங்க கிரேசி மோகனோட புக்ஸ் எக்கச்சக்கமாக குமிச்சிட்டாங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா கிரேசி மோகனோட ஒரு புத்தகம் கிழக்கில் இருக்குது, இப்போ இங்கே நிறையா குமிச்சிட்டாங்க. அதெல்லாம் இப்போ தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க ஸ்டால்ஸ். அடுத்து பழனியப்பா. பழனியப்பா பொறுத்தவரையும் இங்கேயும் பாருங்கள், இந்த திருமந்திரம், திருவாசகம் இது கிடைக்கிது. அதுக்கு பிறகு கோகுல் சேஷாத்திரியோட புக்ஸ். ஏன்னா அவருடைய உதயபானு சீரீஸ் ரொம்ப ஃபேமஸ். அவருடைய பைசாசம் புத்தகத்தை ஒரு ரெண்டு வருஷமாக வாசிக்க நினச்சிக்கிட்டு இருக்கேன், இன்னும் வாசிக்க முடியல. இந்த வருஷத்துக்குள்ளே அது வாசிக்க முடியுதான்னு பார்ப்போம். அடுத்து எம்டன் ஒரு புத்தகம் இப்போ தான் புதுசாக பார்க்குறேன். திவாகர் அவர்கள் எழுதி வரலாற்று புதினமாக வெளியிட்டிருக்காங்க. பார்க்கும்போதே ஈர்க்கும் விதமாக இருக்குது, வாசித்து பார்க்கணும். அடுத்து நிறைய தலைவர்களை குறித்த ஒரு அறிமுகம், அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு புத்தகங்கள் இருக்குது. விஞ்ஞானிகள் மற்றும் தலைவர்களுடைய புத்தகங்கள். அடுத்த Tamil தேசம் புத்தக அங்காடி செல்லர் தான். மஞ்சூர் பப்ளிகேஷனுடைய புத்தகங்கள் இங்கே இருக்குது. கவிதா பப்ளிகேஷனுடைய புத்தகங்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், ஜெயகாந்தன் சிறுகதைகள். அது கவிதா பப்ளிகேஷன் அவங்க ஸ்டால் போடல. அவங்க மீனாட்சி புத்தக நிலையம் அவங்களாம் ஸ்டால் போடல. நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். ஏன்னா மீனாட்சி புத்தக நிலையம் நிறையா நமக்கு ஜெயகாந்தன் புத்தகங்கள் சின்னதும் பெரிதுமாக வச்சுருப்பாங்க. அடுத்தது ஆப்பிள், இதுவும் சில்ட்ரன்ஸ் புக்கு தான். நிறையா சில்ட்ரன்ஸ் புக்கு, கலரிங் புக்கு. ஒரு நூற்றி ஆறு ஸ்டால்கிட்ட வந்தாச்சு. அருண் பதிப்பகம். அருண் பதிப்பகம் பார்த்தோன்னா நமக்கு நிறையா பெண் எழுத்தாளர்கள், ஏகப்பட்ட பெண் எழுத்தாளர், சொல்லப்போனால் முழுக்க முழுக்க பெண் எழுத்தாளர்கள்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், இங்கே அறுபது ரூபாய்க்கு இங்கே திருக்குறள் கிடைக்கிது. இங்கேயும் இன்பா அலோசியஸோட புத்தகங்கள் இருக்குது. நான் ரெண்டு இடத்துல பார்க்க வந்தால் நம்ம நேர்களுக்கெல்லாம் புத்தகங்கள் வாங்கினேன், எனக்கு மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். இங்கேயும் இருக்குது, புஸ்தகாலயம் இருக்குது. அது என்னமோ இன்பா அலோசியஸோட புத்தகங்கள் எனக்கு ரொம்ப நாளாக தள்ளி போய்கிட்டே இருக்குது, வாங்க முடியாமல். அவங்களுடைய புத்தகங்கள் மட்டும் இல்லாமல் நிறையா பெண் எழுத்தாளருடைய புத்தகங்கள் உங்களுக்கு அருண் பப்ளிகேஷன்ஸில் கிடைக்கிது. இதில் பாதி பேர் எனக்கு கேள்விப்படாத பேர், பட் எல்லாருமே பெண் எழுத்தாளர்கள்.
சேனல் பார்த்துக்கிட்டு இந்த நேரம் மறக்காமல் ச சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்து சாகித்ய அகாடமி முக்கியமான ஸ்டால் பாருங்கள். இந்த ரெண்டாவது பார்ட் வீடியோவில் தான் கரெக்டாக பப்ளிகேஷன் டிவிஷன் வருது, சாகித்ய அகாடமி வருது. இதுக்கு அடுத்து பார்த்தோன்னா நேஷ்னல் book ட்ரஸ்ட் இருக்குது. இதெல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பப்ளிஷிங் ஏஜென்சிஸ். ஸோ நல்ல ரேர் புக்ஸ் தான் இங்கெல்லாம் இருக்கும். ஆனால் பிகினருக்கான புத்தகங்கள்னு சொல்ல முடியாது. ஒரு தீவிர இலக்கிய வாசிப்புக்கு இருக்கிறவங்க வாசிக்கலாம். ஏன்னா சாகித்ய அகாடமிலாம் நிறையா மொழிபெயர்ப்பு வச்சுருப்பாங்க. இந்தியா ஃபுல்லாக பல மொழிகளில் விருது பெற்ற நூல்கள் வச்சுருப்பாங்க. அது மாதிரி நிறையா எழுத்தாளர்களை பற்றி ஒரு அறிமுகமும் இந்த சீரீஸில் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் ஏதாவது புத்தகங்கள் சேனலுக்கு பரிந்துரை பண்ணுறதுனா கமெண்ட்ஸில் பரிந்துரை பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க. அடுத்து national book trust Sigamani sir எனக்கு எப்போதுமே இந்த ஸ்டால்லேருந்து தான் ஏதாவது புத்தகங்கள் வாங்கி பரிசளிப்பார். ஸோ அவருக்கு ஒரு நன்றிகள். நம்ம சேனலுக்கு ஸ்பான்சர் பண்ணிக்கிட்டு இருக்க அத்தனை பேருக்கும் நன்றிகள். இங்கே பாருங்கள், கொங்கணி பூ ஃபோக் ஸ்டைல்ஸ், அதே மாதிரி பஞ்சாபி ஃபோக் ஸ்டைல்ஸ், இதெல்லாமே ஒரு வாசிக்க நல்ல நேரம் இருக்குது அப்படின்னா ட்ரை பண்ணலாம். ஏன்னா எனக்கெல்லாம் அவ்வளோ நேரம் கிடைக்க முடியுது. பட் இங்கே கிடைக்கலாம் நல்ல இந்திய அளவில் நல்ல தீவிர இலக்கியங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம நல்லா சூப்பரான ஸ்டால்ஸ்ன்னு சொல்லலாம். ஆங்கிலம் மட்டும் இல்லை, தமிழும் இருக்குது. நேஷ்னல் book ட்ரஸ்ட்டில் Tamil புத்தகங்களும் இருக்குது. ஒரு சாம்பிள் புதுசாக ட்ரை பண்ணுறோன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ முதல் பாகத்தில் அறுபது ஸ்டால் காமிச்சிருந்தேன். இந்த பாகத்தில் ஒரு நூற்றி இருபத்தஞ்சி ஸ்டால் வரையும் காட்டுறேன். அடுத்த நூறு ஸ்டால் நம்ம மூன்றாவது பாகத்தில் பார்க்கலாம். ட்ரீம் வேஸ், இது வழக்கமாக நம்ம முதல் பார்ட்டில் ஒரு இங்கிலீஷ் புக்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஸ்டால் காமிச்சிருப்பேன். அதே மாதிரி தான் இங்கே பக்கத்தில் நூற்றி பதினஞ்சாம் நம்பர் ஸ்டால். இங்கே pick Om Shakti, pick any book at ninety nine, சில்ட்ரன்ஸ்க்கான book. இந்த முன்பக்கம் உள்ளது மட்டும் நைன்டி நைனுக்கு. இது போக நிறைய பெரியவங்க புக்கு வந்துச்சு. டான் ப்ரௌனு, மெயின் காம்ஃப், ஹிட்லரோட மெயின் காம்ஃப் அதெல்லாம் இருந்துச்சு. ஸோ வெளிப்பக்கம் வந்தாச்சு. அந்த பக்கம் உள்ளே நுழைஞ்சு இந்த பக்கம் ஒரு யூ ஷேப் மாதிரி வச்சுப்பாங்க. யூ ஷேப்பே கொஞ்சம் மடித்து வச்சிருக்க மாதிரி இருக்கும் ஈரோடு book fair. ஏன்னா அந்த என்ட்ரன்ஸ் பளிச்சுன்னு தெரிறதுக்காக. நூற்றி பதினேழு ரத்னநாயகர்சன். இங்கே இந்த பழைய எழுத்துக்கள் பற்றி வாசிக்கிறதுக்கெல்லாம் book இருக்கும். விடியல் பொறுத்தவரையும் நமக்கு பெரியார் இன்றும் என்றும், அம்பேத்கர் இன்றும் என்றும், அப்புறம் டிடி கோசாம்பியோட புத்தகம். ஏன்னா டிடி கோசாம்பி இங்கேயும் கிடைக்கும், நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ்லாம் இருக்கும். அப்புறம் கார்ல் மார்க்ஸும் இந்தியாவும், மார்க்ஸும் சுற்றுச்சூழல், இந்த மாதிரி நல்லா சூப்பர் சூப்பர் புத்தகங்களாக இருக்கும். ஸோ விடியல் பதிப்பகம் அவசியம் போய் பாருங்கள். அது மாதிரி ஸ்டாலின் இன்றும் என்றும் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டால். ஸோ இந்த பாகத்தில் நூற்றி இருபத்தஞ்சி ஸ்டால் வரையும் காமிச்சிருக்கேன். அடுத்த பாகத்தில் மீதி ஸ்டால்ஸ் காமிக்கிறேன்.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, சேனலுக்கு ஸ்பான்சர் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. ஹார்பர் கோலின்ஸ், இதுக்கு பக்கத்தில் ஒரு இங்கிலீஷ் ஸ்டால். இங்கிலீஷ் ஸ்டால்ஸ் எல்லாமே நார்மலான தீமில் இருக்கிறனால நான் அடுத்தடுத்து எல்லாத்தையும் போகல. நான் ஒரு ஒரே ஒரு ஸ்டால் மட்டும் காமிச்சிருக்கேன். அடுத்து பாருங்கள், இயல்வாகை நூற்றி இருபத்தி நான்கு ஒரு முக்கியமான ஸ்டால். நம்மாழ்வாருடைய புத்தகங்கள், குழந்தைகளுக்கு சுட்டியான இதழ், இதெல்லாமே இங்கே கிடைக்கிது. திருப்பூரில் புக் ஸ்டால் போடும்போது அங்கே விதைகளே விற்பாங்க. இங்கே ஈரோட்டில் விதைகள் என்னமோ கொண்டு வரல போல். சுட்டியானை சில்ட்ரன்ஸ்க்கு நீங்கள் அவசியம் பரிசளிக்கலாம். ஏன்னா நிறைய ஆக்டிவிட்டி பேஸ்டு ஒர்க்லாம் அதில் இருக்கும். அடுத்து பாருங்கள், பறவைகளை குறித்த ஒரு கைடு. சும்மா ஒரு பதினஞ்சு இருபது ரூபா தான். இதெல்லாம் வாங்கி கொடுத்தோன்னா சில்ட்ரன்ஸ்க்கு வந்து ஒரு என்விரான்மெண்ட், சுற்றுச்சூழல் மேலே ஒரு ஆர்வம் வரும், என்விரான்மெண்ட் மேலே ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட். நம்மாழ்வாருடைய புத்தகங்கள் எல்லாம் கிடைக்கிது. இந்த அரேஞ்ச் பண்ணியிருக்கிறதே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த தீமே சுற்றுச்சூழல் சார்ந்த மாதிரி இருக்கும். அடுத்து உயிர்மை, இந்த வீடியோட கடைசி ஸ்டால் வந்தாச்சு. இந்த பார்ட்டோட நமக்கு சுஜாதாவோட புக்ஸ் இங்கேயும் கிடைக்கிது. இங்கே திருமகள் கிழக்கு மூன்று இடத்துலையும் கிடைக்கும். நீங்கள் புக் குவாலிட்டிலாம் கம்பேர் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி மனுஷ்யபுத்தனுடைய கவிதை தொகுப்புகள், ஏன்னா அவருடைய ஸ்டால் தான் இது. மனுஷ அவருடைய புத்தகங்கள் கிடைக்கிது. ஸோ அவசியம் ஈரோடு புத்தக திருவிழா வந்து பாருங்கள். ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து ஆகஸ்ட் பன்னிரெண்டு வரையும் சிக்கய்ய நாயக்கர் கல்லூரி மைதானம். மறுபடியும் அடுத்த பாகத்தை மித்த ஸ்டால்களை பார்க்கலாம். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.